எத்தனை நாட்கள் இன்னைக்கு நேத்துன்னு இல்லைங்க, சிறு வயதிலிருந்து இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு சூழ்நிலைகளை அறியாமல் இவர்களுடைய வாழ்க்கையில பெரிய அளவிலான துன்பங்களும் கஷ்டங்களும் தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. முக்கியமா இந்த ரிஷபராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும் நினைக்கிற நேரத்தில் எல்லாமே தான் வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுன்னு சந்தோஷப்பட கூட நேரம் என்பது கிடைக்காது. அப்படிப்பட்ட கஷ்டங்கள் என்பது அதிகப்படியாக வந்து சேர்ந்து விடுகிறது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில சொந்த பந்தம் இழந்தாங்க, சொத்துக்கள் இழந்தாங்க, தனக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளை இழந்தாங்க. இப்போ கடைசியில இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில என்ன தெரியுமாங்க ஏற்பட்டிருக்கு? இவர்கள் உயிர் வாழவே வேண்டாம், எனக்கு இந்த உயிர் வாழவே பிடிக்கல கடவுளே, இதற்கு மேல என்னால இந்த கஷ்டங்கள் எல்லாம் தாங்கிக்கிட்டு இருக்க முடியாது சாமி, என்னை தயவு செஞ்சு உன் கூட கூப்பிட்டுக்கோ, என் வாழ்க்கையில நான் முழு நிம்மதிகளையும் தொலைச்சிட்டேன், இதற்கு மேல என்னால வாழறதுக்கான வாய்ப்புகளே வேண்டாம், நான் இத்தனை கஷ்டப்பட்டதுக்கு அப்புறமும் என்னால வாழணுன்ற எண்ணமே இல்லாம போச்சு சாமி அப்படின்னு இந்த ரிஷபராசிக்காரர்களுடைய மனசுல கவலைகளும் துன்பங்களும் தாங்க சேர்ந்திருக்கு. இவர்கள் என்ன செஞ்சாலும் சரிங்க, இவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு எந்த ஒரு விஷயங்களை செஞ்சாலும் சரிங்க, இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களை தடுப்பதற்கும் இவர்களை அவமானப்படுத்தி தன்னைத்தானே உயர்த்தி கொள்வதற்கும் இங்க பல நபர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இது ரிஷபராசிக்காரர்களுக்கு தெரிஞ்சாலும் அதை வெளியே காமிச்சுக்கிறதும் கிடையாது. தன்னை பத்தி இவ்வளவு பேசுறாங்களேன்றதுக்காக அவங்க மேல வன்மத்தையும் கோபத்தையும் கக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களும் கிடையாது. என்னமோ பண்ணுங்கப்பா, எனக்கு என்ன வந்துச்சு, நான் என்னுடைய வாழ்க்கையில முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமா இருக்க முயற்சி பண்றேன், அதுக்கு மேல நீ என்ன கஷ்டப்படுத்துறியா படுத்திக்கோ, அதுல உனக்கு சந்தோஷம் கிடைக்கா கிடைச்சுக்கிட்டும், எனக்கு அதனால கவலைகள் இல்லைன்னு இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் பெருசா எடுத்துக்க முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில சிறு வயதுல இருந்து அத்தனை துன்பங்கள், கஷ்டங்கள். ஒருத்தங்க ஒரு தடவை கஷ்டப்பட்டாலே நம்மளால அதை எழுந்து நிற்கிறதுக்கு பல நாட்கள் மாதங்கள் ஆகுது. ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு விஷயங்கள்னால அதிகமா காயப்படுத்தப்படுறது, கஷ்டப்படுத்தப்படுறது, நிம்மதி இழந்து வாழ்க்கையவே வெறுக்கிற வைக்கிற அளவுக்கு நிலைமை கொண்டு போறதுன்னு எத்தனையோ விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்திருக்கு. இப்ப வரைக்கும் இவர்களுக்கு அதுல இருந்து வெளியே வர முடியாம தவிக்கிறாங்களே தவிர அதை வெளியே வருவதற்கான எந்த ஒரு சூழ்நிலைகளும் அமையலைன்றது இவர்களுக்கு பெரிய அளவுல மனசு கஷ்டத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கு பாத்தீங்களா, இத்தனை வருஷங்கள் கஷ்டப்பட்டீங்க, இத்தனை நாட்கள் கஷ்டப்பட்டீங்க, மாதங்கள் கஷ்டப்பட்டீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் எந்த ஒரு பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இல்லாமல் மன நிறைவுடனும் சந்தோஷத்துடனும் வாழப்போகிறார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இனி இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த சில கஷ்டங்கள் மட்டும் இல்லைங்க, உங்க வாழ்க்கையை நீங்க எப்படி வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது நடக்க போகுது. வருகின்ற காலங்களில் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக அமையும், எந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுன்றதை பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சரிங்களா?
அது மட்டும் இல்ல, உங்களுக்கான பரிகாரமும் இருக்கு. அதனால விருப்பம் இருக்கிறவங்க அந்த பரிகாரத்தை வரைக்கும் பார்த்து கேட்டு செய்யுங்க, சரிங்களா? ரிஷப ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையினுடைய காலங்கள்ல நீங்க நோயினால நிறைய அவஸ்தைப்பட்டிருப்பீங்க. அந்த தீர்ப்பதற்கும் தீர்த்து கொள்வதற்குமான முயற்சிகள் நீங்க செய்யாத நாட்கள் கிடையாது. ஒவ்வொரு நாளுமே ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்பொழுது நோயினால இருக்கக்கூடிய விஷயங்களால எதையுமே செய்ய முடியாம தீர்க்க முடியாம போயிடுச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படி இருக்கக்கூடிய நோய்க்கான பிரச்சனைகள் தீர்வதோடு அதை தவிர்த்து இருந்துட்டு உங்களுடைய உடல் வலிமையை நீங்கள் வலிமை மிக்க ஒரு நபராகவும் மாற்றிக்கொள்ள முடியும். ரொம்ப காலமாவே வீட்டுல அதிகப்படியான சொத்து பிரச்சனையும் செல்வ பிரச்சனையும் இருந்துச்சு. நீங்க குடும்பத்தார்கள் மேல ரொம்ப பாசம் வச்சு அவர்களுடைய தேவைகளுக்காக எல்லாத்தையுமே பூர்த்தி செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க. ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆச்சு அப்படின்ற போது, நீ யாரு எங்களுக்கு கொடுக்கறதுக்கு, அது எங்களோட தானே, நாங்களே எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா எல்லோரும் நீ முதல்ல உங்க மேல இருக்கக்கூடிய அந்த மரியாதைன்றது போய் எல்லோரும் அவர்களுக்கு என்ன வேணுமோ வாய் வார்த்தையால அத்தனை விஷயங்களை கொண்டிருக்காங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். அதாவது எப்படி சொல்றேன்னா, ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு குடும்பத்தார்களுக்கு பார்த்து பார்த்து செஞ்சு கொடுப்பாங்க, வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு வந்து. ஆனா திடீர்னு ஒரு நாள் கொஞ்சம் செல்வம் சேர்ந்ததுக்கு அப்புறம், கொஞ்சம் வசதி வந்ததுக்கு அப்புறமா மொத்த நபர்களும் சேர்ந்து நீ யாரு அப்படின்ற மாதிரி கேட்டு இந்த ரிஷபராசியை வெளியே பத்திருக்காங்க. இல்லைன்னா துரோகத்தை மேற்கொண்டு அத்தனை சொத்துக்களையும் பணத்தையும் அவர்கள் பக்கமாக ஈர்த்து கொண்டு இவர்களை அனாதையாக தவிக்க விட்டிருக்கார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை வேணான்னு யாரெல்லாம் ஒதுக்குனார்களோ அவர்களே உங்களை தேடி வருவாங்க. செல்வ கணம் பாசெல்லாம் எனக்கு பெருசு இல்லைங்க, நீங்க தான் எனக்கு முக்கியம்ன்ற மாதிரி உங்க மேல அன்பை காமிப்பாங்க. இனி இது போன்ற விஷயங்கள் இருந்து உங்களுக்கான வாழ்க்கையினுடைய மாற்றங்களையும் சந்திப்பீங்க நீங்க உங்களுடைய வாழ்க்கையில. அது மட்டும் இல்ல, இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் இவங்க அதாவது எப்படி சொல்றேன்னா ரொம்ப ஏழ்மையில இருந்திருப்பாங்க. கடன் பிரச்சனை அப்படின்னா இவங்களுடைய அப்பா அம்மா இல்ல இவங்களுடைய தாத்தா பாட்டி யாரோ ஒருத்தங்க கடன் ரொம்ப அதிகமா வாங்கி வச்சிருப்பாங்க. அதை பத்து லட்சம், பதினஞ்சு லட்சம், பன்னெண்டு எட்டு லட்சம் அப்படி அப்படின்ற அளவுக்கு இருந்திருக்கும். இவர்கள் படிச்சு முடிச்ச அந்த ஒரு நேரங்களிலேயே இவர்கள் மேல பெரும் பொறுப்பு ஏற்பட்டிருக்கப்பட்டுருச்சு. இல்ல வேலைக்கு போய்கிட்டு இருந்தாங்க சின்ன வயசுலனாலும் இன்றைய நாள் வரைக்கும் அந்த கடனை முழுவதுமாக அடைக்க முடியாது, ரொம்ப சிரமப்பட வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் அந்த கஷ்டங்களிலிருந்து வெளிவருவதற்கும் அதிர்ஷ்டம் என்பது அடிக்க போகுது. நீங்களே நம்ப மாட்டீங்க, இந்த மாதத்துல உங்களுடைய வாழ்க்கையில அத்தனை செல்வங்கள் வந்து கைகூடி வரப்போகுது. இன்னும் கொஞ்ச நாட்கள் நீங்க காத்திருந்தாலே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில அது போன்ற விஷயங்கள் என்பது நடக்கும். முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய செல்வத்தாலான கஷ்டங்கள் என்பது முழுவதுமாக தீர்ந்து நல்லதுன்றது நடக்க போகுது. செல்வ கஷ்டம் ஒரு பக்கம் நீங்கினாலும் இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்கலன்ற வருத்தத்துல நீங்க ரொம்பவே கவலைப்பட்டிருக்கீங்க. முக்கியமா எத்தனை நாட்கள் இரவுல தூங்கும் போது எனக்கு ஒரு நல்ல வேலை இல்லைன்னு கண்ணீரோடு அழுதுருக்கீங்க. ஏன் உங்களுடைய மனைவிட்ட இல்ல கணவன்ட்ட எத்தையாச்சும் ஒருத்தவங்களை சொல்லி நீங்க கண்ணீரோடு தான் இரவு நேரத்துல தூங்கியிருப்பீங்க. அது பல கஷ்டங்கள் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஆனா அப்படிப்பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வு கிடை கிடைக்கும்.
முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில வேலைக்கு போகக்கூடிய இடங்கள்ல இவர்களே நல்லவங்களா இருக்கான்றதுக்காக இவர்களை மாட்டி விட்டு இந்த இடத்துல இருந்து தப்பிக்க வச்சிருந்தோம். நம்ம இவங்களை எப்படி சொல்றோம்னா, மாட்டி விட்டு இவங்க இடத்துல இருந்து போக வச்சா அதுக்கப்புறம் நம்ம இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணிக்கலாம்ன்றதுக்காக அங்க வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்கள் இல்ல மேதலர்கள் எல்லோரும் சேர்ந்து இவர்களை குறி வச்சு பல விஷயங்களை மோசடிகளை செஞ்சிருக்காங்க. ஆனா இனி இப்படிப்பட்ட கஷ்டங்களிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் வெளி வருவார்கள். சுயமான யோசனைகளுடன் இவருடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை அடைவாங்க. குடும்பத்தால் ஏற்படக்கூடிய இந்த கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லைன்னா குடும்பத்துக்குள்ள ஏற்படக்கூடிய எப்படி சொல்றேன்னா மாமா மருமக சண்டை, இது போன்ற சண்டைகள் போன்ற விஷயங்கள் எல்லாமே ரிஷபராசினுடைய வாழ்க்கையில ரொம்ப எளிமையா நடந்துகிட்டே இருந்துச்சு. இவர்கள் என்றைக்காவது இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், இதுல இருந்து ஒரு முற்றுப்புள்ளி கிடைச்சிரும், நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்னு ஆசைப்பட்டாங்க ஆசைப்பட்டாங்க ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா ஆசை நிறைவேறாமையே போயிடுச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டீர்களோ, எதற்காக இவ்வளவு நாட்கள் வரைக்கும் காத்திருந்து வெயிட் பண்ணீங்களோ அந்த ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. இனி எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்திருக்காம போயிடுச்சு அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட வேணாம். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில சந்திக்க போறீங்க. அதை எடுத்து ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இந்த தொழில் தொடங்கலாமான்ற கேள்வியில பெரும் யோசனைகள் இருந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா சில மாதங்களாகவே கொஞ்சம் பணத்தை சேர்த்து வச்சுட்டேன் சாமி, தொழில் தொடங்கலாம்னு யோசிக்கிறேன், ஆனா எப் எப்படி செய்யறது என்ன செய்யறதுன்னு தெரியாம ரொம்ப கஷ்டப்படுறேன்னு வருத்தப்பட்டீங்க. தொழில் தொடங்கினா லாபம் மறந்தோ வரலையோ சாமி, நஷ்டமாயிடக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்துல எனக்கு அது பக்கம் போறதுக்கே ரொம்ப பயமா இருக்குன்னு வருத்தப்பட்டீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் தொட்ட தொழிலில் முன்னேற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். முக்கியமாக அதனுடைய ரகசியங்களை உங்களுக்குள் தெரியப்படுத்திக் கொண்டு நீங்கள் தொழில் தொடங்குவது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் செல்வத்தினுடைய மாற்றத்தையும் நீங்கள் உங்கள் பக்கம் அமைத்துக் கொள்ள முடியும். எத்தனை நாட்கள் ரிஷபராசிக்காரர்கள் தொழில் பத்தி ரொம்ப யோசிச்சு கவலைப்பட்டிருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை அடைஞ்சு மகிழ்ச்சிகளை நீங்க உங்களுடைய காலடியில நீங்க போட்டுக்கொள்ள முடியும். எவ்வளவு நாள் தான் நீங்களும் காத்துக்கிட்டே இருக்க போறீங்க? இன்னைக்கு வாழ்க்கை மாறிடும், நாளைக்கு வாழ்க்கை மாறிடும், அதெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதற்கேற்ற சூழ்நிலைகள் வரும்போது நீங்களே அதை மாற்றிக்கொள்வதுதாங்க சரியான புத்திசாலித்தனம். அதற்கேற்றது போல் உங்களுடைய வாழ்க்கையில கிடைச்சிருக்கக்கூடிய இந்த ஒரு வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் சரியான முறையில் உங்களுடைய தொழில் வேலைகளில் முன்னேற்றம் காட்டுங்க. நிச்சயம் லாபகரமாக அமையும். கூட்டு தொழில அமோகமாக இருக்குங்க. கூட்டு தொழிலை பத்தி கவலைப்பட வேண்டியதே இல்லை. அது எதிர்பார்த்த மாதிரி லாபத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் நீங்க செய்யக்கூடிய தொழில் இல்லை மற்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நம்பிக்கை உரிய நபர்களை கூட வச்சுக்கோங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க மேல நம்பிக்கை இருக்காது, ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி கூட வச்சுட்டு தெரிவாங்க. ஏன்னா அவர்கள் செய்யக்கூடிய செயல் என்ன என்பது அந்த மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட நபர்களை நீங்கள் உங்களுடன் சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்ற போது அது உங்களுக்கு தாங்க பெரும் அளவிலான பிரச்சனைகளையும் இழப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால அந்த சில விஷயங்களை தவிர்த்துவதும் அது போன்ற நபர்களிடம் இருந்து நீங்க கொஞ்சம் தள்ளி இருப்பதுமாக இருந்தா ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா நீங்க அப்படிப்பட்ட நபருடன் சேர்ந்து இருக்க இருக்க உங்களுடைய வாழ்க்கையில தான் நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு பிரச்சனைகளையும் துன்பங்களையும் பார்க்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுரும். அதனால அந்த சில இடங்கள்ல இருந்து நீங்க தவிர்த்துப்பது உங்களுக்கு நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு சில நாட்கள் நீங்க செய்யக்கூடிய வேலைகள்ல தொந்தரவுகள் என்பது ஏற்பட்டிருக்கும். அது என்னன்னே தெரியாம தடங்கள் என்பது ஏற்படும். அதற்கு தீர்வு தேடி நீங்க அலைஞ்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எந்த ஒரு விஷயத்திற்காக தீர்வுகள் என்பது வேண்டும் நினைத்தீங்களோ அது தீர்வுகள் கிடைச்சு மாற்றங்கள் என்பது நடக்கும் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. சொல்ல போனா உங்க வாழ்க்கையில் நீங்கள் பட்ட துன்பங்கள் நீங்குவதற்கான கால நேரங்கள் தாங்க இப்போது வந்திருக்கு. அதனால நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் கவலைப்படாம நிம்மதியா இருங்க. அரசாங்க உத்தியோகத்துக்காக நீங்க வேண்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா கூட உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா கிடைக்கும். நீங்க கவலைப்படாம உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மனசோடு எதிர்த்து வைங்க, நிச்சயம் நடக்கும். இந்த காதல் விவகாரங்கள்ல ஓரளவுக்கு பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இருந்திருக்கும். அதுவும் ஒரு சில தினங்களாகவே பார்த்தீங்க அப்படின்னா இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான இழப்புகள் என்பது காதல் வாழ்க்கையில ஏற்பட்டுச்சு. அப்படிப்பட்ட காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கி ஓரளவுக்கான மகிழ்ச்சிகளையும் சந்தோஷத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இனி இனி எந்த காலங்களிலும் உங்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான துன்பங்கள் என்பது ஏற்பட போறது கிடையாது. அதனால தைரியத்துடன் உங்களுடைய வாழ்க்கை நீங்க எதிர்த்து போராடுங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும். இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில் வருகின்ற காலங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும், எந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையினுடைய மாற்றங்கள் நடக்க போகுதுன்றதை பார்த்தோம். அது மட்டும் இல்ல, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ரிஷபராசிக்காரர்களுக்கான ஒரு பரிகாரம் இருக்கு. அதுவும் அரிதான பரிகாரங்க. இதெல்லாம் எல்லாராலையும்லாம் செஞ்சிட முடியாது. இப்படிப்பட்ட ஒரு அரிதான பரிகாரத்தை நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில இது நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும். மொத்தம் ரெண்டு விதமான பரிகாரங்களை சொல்ல போகிறோம். முதலாவதாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா வருகின்ற, அதாவது உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடியது சுக்கிர பகவான். ஆனா உங்களுடைய கடவுள் அப்படின்னு பார்த்தா மகாலட்சுமி தாயார் தான், சரிங்களா? ராசி அதிபதி சுக்கிரனாக இருந்தாலும் கடவுள்ன்றது பார்க்கும்போது மகாலட்சுமியாக இருக்காங்க. இப்படி நீங்க என்ன செய்யணும் அப்படின்ற போது பார்த்தீங்கன்னா சரியாக மாதத்தில் இல்ல இந்த வாரம் நீங்க விட்டுட்டீங்கன்றனாலும் பரவாயில்ல, வார வாரத்துல ஒரு நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையிலையும் மாசத்துல வரக்கூடிய நாலு வெள்ளிக்கிழமையும் வச்சுக்கலாம். இல்ல ஒரு சில காலங்களில் அஞ்சும் கூட வரும். அதனால நீங்க மொத்தமா ஒரு மாசத்துக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா மொத்தமா தொடர்ச்சியா ஒரு நாலு வாரத்துல நீங்க வெள்ளிக்கிழமை நாட்கள் எடுத்துக்கோங்க. இந்த நாலு வெள்ளிக்கிழமை வரக்கூடிய காலை பொழுதில் எந்திரிச்சு உங்களுடைய வீட்டு கதவை நீங்க திறக்கும் போது இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை மந்திரத்தை சொல்லுங்க. மகாலட்சுமி தாயே வருக, ஐஸ்வர்யம் தருக. மகாலட்சுமி தாயே வருக, ஐஸ்வர்யம் தருக. இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை மந்திரத்தை சொல்லிட்டு உங்களுடைய வீட்டு கதவை நீங்க திறக்க வேண்டும். முக்கியமா சொல்ல போனா இது காலை செய்யக்கூடிய விஷயம். இரவு நேரத்துல, அதாவது மாலை ஒரு ஆறு மணில இருந்து சரியா ஒரு ஏழு முப்பதுக்குள்ள இந்த குறிப்பிட்ட நேரத்துல மூதேவி நம்மளுடைய வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு வெளியே போகக்கூடிய அந்த நேரத்துக்கு முன்பு மகாலட்சுமி தாயோடைய வாசம் கிடைக்கிறதுக்கு முன்பாக நீங்க இந்த ஒரு விளக்கை ஏற்றிடணும். முக்கியமா உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல நீங்க எலுமிச்சை பழத்தையும் மிளகா, அதாவது காஞ்ச மிளகாவை உங்களுடைய வீட்டுல தொங்க விட முடியும் அப்படின்ற போது கட்டி விடுங்க. அதாவது எலுமிச்சை பழத்தையும் சேர்த்து நம்ம வீட்டு முன்னாடியில கட்டி விடுவாங்க. எலுமிச்சை பழமும் மிளகா வச்சிருப்பாங்க. அதற்கு காரணம் என்னன்னா, நம்முடைய மூதேவிக்கு பிடிச்சது புளிப்பு சுவையும் காரம் சுவையும் தான். அப்படிப்பட்ட சுவையை நம்ம வீட்டு வெளிவாசலே கொடுத்துட்டோம்ன்ற போது நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய அந்த மூதேவி அந்த இடத்துலயே அதை சாப்பிட்டுட்டு அவங்க போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரக்கூடிய அந்த மகாலட்சுமி நம்மளுடைய வீட்டுக்குள்ள முழுக்க வந்து நமக்கு சுப நிகழ்ச்சிகளை, அதாவது சுப செல்வங்களிலிருந்து எல்லாத்தையுமே நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட மகாலட்சுமியை வேண்டி நீங்க காலை பொழுதுல அதை செஞ்சிருங்க. மாலை நேரத்துல நீங்க சரியா உங்களுடைய வீட்டுல இப்படிப்பட்ட ஒரு விளக்கு ஏத்துங்க. அது என்ன அப்படின்னா, முதல்ல ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூல தட்டு நிறைய கல்லுப்பு, தாம்பூல தட்டு நிறைய கல்லுப்பு போட்டுக்கோங்க. அந்த தாம்பூல தட்டு நிறைய கல்லுப்பு போட்டதுக்கு அப்புறமா ஒரு சின்ன குடுவையிலான, எப்படி சொல்றேன்னா மண்பானையில சின்ன சின்ன குடுவைகள் கிடைக்கும். நம்மளுடைய வீடுகளில் வச்சிருப்பாங்க, ஒரு சில நம்ம வீட்டில் இருக்கும். அதை எப்படி சொல்லலாம்னா கிண்ணம் போன்ற குடுவைகள் இருக்கும். அப்படிப்பட்டதை எடுத்து அதுலேயும் நீங்கள் கல்லுப்பு, அதோடு சேர்த்து பச்சரிசி, இது ரெண்டைத்தையும் சேர்த்து முக்கியமாக இதுல நீங்க எந்த ஒரு விஷயத்துல எடுத்தாலும் சரிங்க, நிச்சயம் அதில் மஞ்சள் குங்குமம் இருக்க வேண்டும். இல்ல சந்தன குங்குமம் கூட வச்சுக்கோங்க, தவறு கிடையாது. இது ரெண்டத்தையும் வச்சதுக்கு அப்புறமா நீங்க மறுபடியும் ஒரு அகல் விளக்கு, அதாவது பாத்தீங்கன்னா முதல் தாம்பல் தட்டு, அப்புறம் ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணத்துல நீங்க கல்லுப்பு பச்சரிசி போட்டதுக்கு அப்புறமா அதன் பிறகு ஒரு அகல் விளக்கு எடுத்து அந்த அகல் விளக்குல நீங்க நெய் ஊற்றினாலும் சரி, இல்லைன்னா எண்ணெய் ஊற்றினாலும் சரி, நீங்க உங்களுடைய வீட்டில் ஊற்றக்கூடிய எண்ணெய் ஊற்றினாலும் சரி, எதையாவது ஒண்ணு சேர்த்ததுக்கு அப்புறமா அதுல நீங்க ஒரு துண்டளவு கல்லுப்பையும் ஒரு சின்ன வெட்டி வேர் கிடைக்கும் கடைகள்ல கேட்டீங்கன்னா, அதுவும் நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். அப்படிப்பட்ட வெட்டி வேரையும் அந்த தீபத்தினுடைய திரியுடன் சேர்த்து திரிச்சிருங்க. ரெண்டுத்தையுமே சின்னதா ஒரு வெட்டி வேரை சின்னதா கடிச்சுக்கிட்டு அதை திரிச்சிட்டு அந்த தீபத்தை நல்லா எண்ணெயில முக்கி எடுத்ததுக்கு அப்புறமா தீபத்தை ஏற்றிடுங்க. இதை மட்டும் நீங்கள் சரியாக இந்த நாலு வாரம் வெள்ளிக்கிழமையில தொடர்ச்சியா செஞ்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஓஹோன்னு போயிடுவீங்க. ரிஷபராசிக்காரர்கள் செல்வத்தினுடைய துன்பங்கள்ல இருந்து